உரையரங்கம். தமிழில் பட்டம் பெற்றவர்களுக்கான அரசு பணி வாய்ப்புகள் நேர்முகம். பங்கேற்கிறார் முனைவர் ந. இளங்கோ அவர்கள். உடன் உரையாடுகிறார் அருணன் அவர்கள்.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார் தமிழ்நாடு அரசு குடிமைப்பணி தேர்வு பயிற்சி கூடத்திலே பயிற்றுனராக பல்லாண்டுகள் பணியாற்றிய அனுபவமிக்க முனைவர் ந. இளங்கோ அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழ் மொழியில பட்டம் பெற்றவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பத்தி கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு, அதுல வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு எத்தகைய தயாரிப்புகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும், இதை பற்றியெல்லாம் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்ப வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கின்றன?
இப்போ அரசு சார் பணிகள் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா பள்ளிகள் ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், அடுத்து குடிமைப்பணி தேர்வுகளின் வழியாக அவர்கள் உயர் அதிகாரிகளாக செல்லுகிற வாய்ப்பு. அரசு பணிகளில் குறிப்பாக இந்த குரூப் ஃபோர் என்று சொல்லப்படுகிற அந்த பிரிவில் கூடுதலான வாய்ப்பு.
அப்ப ஒரு இந்திய ஆட்சி பணிகளுக்கான ஒரு தேர்வை ஒரு தமிழ் பட்டம் படித்த ஒருவர் எழுதணும்னா அவர் என்னென்ன விஷயங்களை கவனம் செலுத்தணும்?
மத்திய அரசு நடத்துகிற குடிமைப்பணி தேர்வுகளை பொறுத்தளவில் மூன்று நிலையில் அந்த தேர்வு இருக்கும். முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, ஆளுமை திறன் கண்டறி தேர்வு. இதில் முதல்நிலை தேர்வை அவங்க தமிழில் எழுத முடியாது. ஆங்கிலத்தின் வழியாகவோ அல்லது இந்தி மொழியின் வழியாகவோ தான் அவங்க அதை அணுக முடியும். ஆனால் இந்த முதன்மை தேர்வு என்று வருகிற பகுதியில் மொத்தம் ஒன்பது தாள்கள் இருக்குது. அந்த ஒன்பது தாள்களில் ஒரே ஒரு தாள் மட்டும் ஆங்கிலம், அதோட தங்களுடைய தாய்மொழி அல்லது அட்டவணைப்படுத்தப்பட்ட மொழிகளில் ஏதாவது ஒன்று, அந்த மொழியிலும் ஒன்றில் தேர்ச்சி பெற்றுவிட்டால் பிற தாள்கள் மதிப்பீட்டுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி எழுதும்போது அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு என்ன கிடைக்குதுன்னா, அவர்களுடைய ஆளுமை திறன் கண்டறி தேர்வையும் அவர்கள் தமிழிலேயே எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மொழிபெயர்ப்பாளர் அவர்களுக்கு கொடுக்கப்படுவார், அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த தேர்வுகளை அவர்கள் அணுகுவதற்கு விருப்ப பாடம் தவிர தமிழையே விருப்ப பாடமாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால் அதற்கான பாடத்திட்டம் என்பது ஒரு முதுநிலை பாடத்திட்டத்தின் நான்கு பருவ பாடத்திட்டங்கள் ஒருங்கிணைக்கப்பட்ட செம்மையான பாடத்திட்டமாக இருக்கு. பிற பகுதிகள் பொது அறிவு சார்ந்து அணுக வேண்டியவை, கட்டுரை எழுத வேண்டிய பகுதி, இவற்றுக்கெல்லாம் அவங்க தயார் செய்யும் போது அவர்கள் கொஞ்சம் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். பெரும்பான்மை ஆங்கிலத்திலேயே இந்த பகுதிகளுக்கான பாடநூல்கள் எல்லாம் இருக்கின்றன. அவர்கள் முயற்சி செய்தால் இதற்கான தரவுகளை பெற்றுவிட முடியும். அண்மை காலத்தில் இருக்கக்கூடிய பெரிய வாய்ப்பு என்னவென்றால், தமிழ் நூல்கள் எல்லாம் அந்த தமிழ் வர்ச்சுவல் யூனிவர்சிட்டி என்று சொல்லப்படுகிற இணைய பல்கலைக்கழகத்தால் மின் நூல்களாக மாற்றப்பட்டு இப்போது வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் தொடங்கப்பட்டு அடுத்தடுத்த கட்டத்திற்கு வளர்க்கப்பட்ட காலங்களில் பதிப்பிக்கப்பட்டு நீண்ட காலமாக மறுபதிப்பு வராமல் இருந்த எல்லா நூல்களும் இப்போது பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டன. அது தவிர ஏதேனும் ஒன்று அல்லது இரண்டு தலையங்கங்களோடு இடம்பெறக்கூடிய நாளிதழ்கள், அவற்றை தவறாமல் படிக்க வேண்டும். அவற்றில் இருக்கிற கட்டுரைகளை தொகுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அன்றாட நிகழ்வுகள், அதற்கு நீண்ட காலத்திற்கு முன்னர் நிகழ்ந்து அதன் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்கள், இவை பற்றிய கேள்விகள் எல்லாம் இந்த தேர்வுகளில் கேட்கப்படும் போது அவற்றுக்கு தரமான விடையளிக்க இந்த கட்டுரைகள் அவர்களுக்கு உதவும். இவை அல்லாமல் மத்திய அரசின் வெளியீடுகளான எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ், யோஜனா, குருக்ஷேத்ரா என்கிற இந்த இதழ்களை எல்லாம் அவர்கள் படிக்க வேண்டும். அவற்றுள் இந்த யோஜனா என்கிற இதழ் தமிழில் திட்டம் என்கிற பெயரில் வெளியிடப்படுகிறது. செய்திகளெல்லாம் சேகரித்து விடுகிறோம். அதற்கு அடுத்து இவற்றை தேர்வு தாளை மதிப்பிடுபவரின் உளம் குளத்தக்க வகையில் செய்திகளை கொடுப்பதற்கான மொழி ஆளுமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த மொழி ஆளுமையை அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டுமேயானால் நிறைய வாசிக்க வேண்டும். பெரும்பான்மை ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தால்தான் செய்திகள் கிடைக்கும் என்கிற நிலையில் சிலவற்றை பெற வேண்டியதிருக்கும். அவையன்றி தேவைப்படுகிற செம்மையான சொற்கள், செம்மையான தொடர்கள், செம்மையான வாக்கியங்கள், இவற்றை பயன்படுத்தி செய்தியை சொல்லுவதற்கு நல்ல மொழி ஆளுமையோடு தமிழில் திகழ்ந்த அறிஞர்களுடைய நூல்களை அவர்கள் படிக்க வேண்டும். குறிப்பாக மூவா, திருவிக்கா, ராபி சேதுப்பிள்ளை, அண்ணா இவர்களுடைய நூல்களை படித்தால் செய்திகளும் கிடைக்கும், மொழி ஆளுமை திறனும் வளரும். படிப்பது என்றால் ஓரிரு முறை படிப்பது அல்ல, மீண்டும் மீண்டும் அவற்றை வாசித்து அந்த மொழி திறன் இவர்களுக்கு வருகிற வகையில் தங்களை அதற்குள் கரைத்துக் கொள்ள வேண்டும். அந்த திறனை இவர்கள் பெற்றுவிட்டால் செய்தியை சுருக்கமாக சொல்ல வேண்டும், தேவையான அளவில் சொல்ல வேண்டும், சொல்லுவதையும் சரியாக சொல்ல வேண்டும். அதைத்தான் இந்த குடிமைப்பணி தேர்வுகளில் எதிர்பார்ப்பார்கள். இந்த திறன் பெற்றுவிட்டால் அவர்கள் நிச்சயமாக ஆங்கிலத்திலேயே எல்லாவற்றையும் எழுதி பெறுகிறவர்களுக்கு குறைவில்லாமல், இன்னும் சொல்லப்போனால் தாய்மொழியில் எழுதும்போது இன்னும் அதிக வளத்துடன் மிகச்சிறப்பாக இந்த தேர்வை எழுத முடியும்.
இப்போ இந்த தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தினுடைய இணையதள முகவரியை கொஞ்சம் சொல்லுங்களேன். அங்கே தானே எல்லா விதமான நூல்களும் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஆனால் இப்போ நேரடியாக புத்தகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இப்போ அண்மையில் அனைத்து நூல்களும் பதிப்பிக்கப்பட்டிருக்கின்றன.
திரும்ப கிடைக்குது புத்தக வடிவில்.
நிச்சயமா கிடைக்குது.
ம் அது எல்லா விதமான துறை, உதாரணத்துக்கு அரசியல், மானுடவியல், சமூகவியல், பொது நிர்வாகம், அப்படி எதை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கான நூல்கள் கிடைக்குதா?
எல்லா துறை சார்ந்த நூல்களும் கிடைக்கின்றன, நிச்சயமா கிடைக்கின்றன.
அறிவியல் நூல்கள் உட்பட.
அதிலும் நீங்கள் அந்த இணையதளத்திற்கு சென்று பார்த்தால், அதாவது Tamil V U dot O R G இந்த இணையதளத்திற்குள் நீங்கள் உள்ளே பிரவேசித்தால் ரெண்டு வகையில் உங்களுக்கு அங்கே செய்திகள் கிடைக்கும். ஒன்று அரிய நூல்கள், இன்னொன்று பாடநூல் நிறுவன நூல்கள். அவற்றோடு இன்னொரு பக்கத்தில் நாட்டுடைமை ஆக்கப்பட்ட அறிஞர்களின் நூல்கள் என்று மூன்று வகையாக வகைப்படுத்தப்படும். நீங்கள் ஒவ்வொன்றையும் போய் நீங்கள் தேடினால் ஒரு புத்தகம் குறைவில்லாமல் நீங்கள் பெற்றுவிடலாம். மிகப்பெரிய பணியை அந்த வகையில் அரசு செய்திருக்கிறது.
இந்திய ஆட்சிப் பணியினுடைய முதல் நிலை தேர்வு, அதை வந்து ஒருவர் வந்து அதில் தேர்ச்சி பெற்று விடுகிறார். அவர் முதன்மை தேர்வுக்கு தயாராக வேண்டும். அப்படி தயாராகும் பொழுது குறிப்பாக அவர் தமிழ் படித்தவராக இருந்தால் அவர் எப்படியெல்லாம் தன்னை தயார் செய்து கொள்ளலாம்? அதற்கு அவருக்கு உதவுவதற்காக ஏதாவது நூல்கள் இருக்கின்றனவா?
அதற்கென்று தனியான நூல்கள் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது. மாறாக அவர்கள் பெற்றிருக்கிற அந்த பயிற்சி சில குறிப்பிட்ட தாள்களில் கூடுதலான வாய்ப்பை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கட்டுரைத்தாள், அந்த தாளில் கேட்கப்படுகிற கேள்விகளுக்கான அல்லது தலைப்புகள் அவற்றுக்கு பொருத்தப்பாட்டோடு இவர்களால் மிக எளிதாக எழுத முடியும். ஏனென்றால் இவர்களால் நிறைய பாடல்கள் போன்றவற்றை, அரசியல் நிகழ்வுகள் போன்றவற்றை, இலக்கியத்தையும் அரசியலையும் அருமையாக இணைத்து கொடுக்க முடியும். அடுத்து எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி என்று சொல்லக்கூடிய நீதி, உங்களுடைய மனச்சான்று, இவற்றின் அடிப்படையில் மதிப்பிடுகிற ஒரு தாள் இப்போது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நிகழ்வில் நீங்கள் என்ன வகையான முடிவெடுப்பீர்கள், அந்த முடிவை எதன் அடிப்படையில் எடுக்கிறீர்கள், ஏதேனும் கொள்கையின் அடிப்படையிலா, நீங்கள் வழிபடு தலைவராக கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிந்தனையாளரின் சிந்தனையின் அடிப்படையிலா, அல்லது அனுபவத்தின் அடிப்படையிலா என்றெல்லாம் கேள்விகள் கேட்கப்படும் போது இந்த இலக்கிய பின்னணியோடு செல்லக்கூடிய மாணவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். அரசு சார் ஆட்சி சார் வினாக்களாக அமைந்திருப்பின் புறநானூறு பகுதியில் நூற்றி எண்பத்து ரெண்டாவது பாடலிலிருந்து நூற்று தொண்ணூற்று ஐந்தாவது பாடல் வரையிலான பகுதிகள் முழுக்க முழுக்க ஆட்சியாளர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய பகுதிகள். அவற்றை இவர்கள் மிக அழகாக பயன்படுத்தலாம். அதே போல ஆட்சி அதிகாரம் பற்றிய வள்ளுவரின் கோட்பாடுகளை இவர்கள் மிகச்சிறப்பாக தர முடியும்.
இந்த இந்திய ஆட்சி பணிக்கான முதன்மை தேர்வில் கேள்விகளுக்கு வந்து நம்ம வந்து பதில்களை வந்து விவரணையாக கட்டுரை வடிவில் எழுத வேண்டியிருக்குமா, இல்லை சுருக்கமாக எழுத வேண்டியிருக்குமா?
கட்டுரை வடிவில் தான் எழுத வேண்டும். தொடக்க காலங்களில் அறுபது மதிப்பெண்கள் என்கிற அளவுக்கு எழுத சொன்னார்கள். அப்போது இவர்கள் எழுத வேண்டியது நீண்ட நெடுங்கட்டுரைகளாக இருக்கும். இப்போதும் கட்டுரை வடிவம் இருக்கிறது. இரண்டரை பக்க அளவில், ஒன்றரை பக்க அளவில் எழுத வேண்டும். அப்போதும் அவர்கள் கட்டுரை வடிவில்தான் அதை கொடுக்க வேண்டுமே தவிர கேள்விக்கான நேரடி பதில் என்பது போல் கொடுத்தால் அது சிறப்பாக இருக்காது.
ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீங்க. ஒரு இந்திய ஆட்சி பணிக்கான தேர்வுக்கு தயாராவதற்கு எப்படிப்பட்ட நூல்கள் கிடைக்கின்றன, அவர் எப்படி தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மிக அழகாக சொன்னீங்க. அதே போல எப்படி மத்திய ஆட்சியில் அதற்கான ஆட்சி பணிகள் தேர்வு இருக்கிறதோ, அதே போல தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு குடிமை பணிக்காக தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம் இருக்கிறது. அதில் பல்வேறு நிலைகளில் பதவிகளுக்கான தேர்வுகள் வந்து அவ்வப்போது நடத்தப்படுகின்றன.
அதில் தமிழ் பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குண்ணா?
தமிழ் பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு மட்டுமேயான சிறப்பான வாய்ப்பு என்று நாம் முற்றிலுமாக அப்படி சொல்லிவிட முடியாது. எப்படி இந்திய ஆட்சிப்பணி தேர்வை எல்லோரும் எழுதலாமோ அதே போலத்தான் தமிழ்நாடு தேர்வாணைய அமைப்பு நடத்தக்கூடிய தேர்வுகளையும் நாம் அணுக வேண்டும். Group one, group two, group two A, group four இந்த நான்கு பணிகளிலும் இந்த மாணவர்களுக்கு சற்றே வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. என்றாலும் group one, group two, group two A ஆகிய தேர்வுகளில் நாம் இந்திய குடிமைப்பணி தேர்வுகளை எப்படி எழுதுகிறோமோ அதே போலத்தான் எழுத வேண்டும். ஆனால் நல்வாய்ப்பு என்னவென்றால் இவர்கள் முதநிலை தேர்வையும் இதில் தமிழிலேயே அணுகலாம். அந்த வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. தமிழ் படிக்கிறவர்களுக்கு ஒரு நல்வாய்ப்பு தரக்கூடிய பகுதி அந்த முதன்மை தேர்வு. அந்த பகுதியில் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு ஆகியன சார்ந்த பகுதிகள் கூடுதலாக இருக்கின்றன. இந்த முதநிலை தேர்விலும் கூட ஒரு சில வினாக்கள் ஓரிரு இலக்கிய பகுதிகளிலிருந்தோ அல்லது தமிழ்நாடு வரலாறு சார்ந்தோ இடம்பெறலாம். ஆனால் முதன்மை தேர்வில் இதற்கென்று ஒரு தனி பகுதியே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிகளை நீங்கள் பாடத்திட்டத்தில் பார்த்தால் எந்தெந்த பகுதிக்கான வினாக்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த பகுதிகளுக்கான வினாக்கள் நாம் சரியாக கொடுக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு, தமிழர் நாகரிகமும் பண்பாடு என்கிற பகுதிகளுக்கான நூல்கள், மறைந்த நீலகண்ட சாஸ்திரி, பி டி சீனிவாச ஐயங்கார் போன்ற அறிஞர்களுடைய நூல்களை நாம் அடுக்கி படித்தால் முழுமையான செய்திகள் கிடைக்கும். மயிலை சீனி வெங்கடசாமி என்பவர் மாபெரும் அறிஞர். அவர் வெளியிட்ட நூல்களும் இந்த பகுதியை மாணவர்கள் செம்மையாக எழுதுவதற்கு உதவி புரியும்.
இப்போ தமிழ்நாடு தேர்வாணையம் வந்து பல படிநிலைகளில் வந்து அவங்க நடத்துகிறாங்க. குரூப் ஃபோர், குரூப் த்ரீ அப்படி. இதில் வந்து எல்லா படிநிலைகளுக்கான தேர்வையும் ஒரு தமிழ் படித்தவர் எழுத முடியுமா?
எழுதலாம். பிற தேர்வுகளை எழுதுவதில் அவர்களுக்கு தமிழில் எழுதலாம் என்பது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் சிறப்பான வாய்ப்பு என்று நான் கருதுவது குரூப் ஃபோர். இந்த தேர்வில் இருநூறு கேள்விகளில் நூறு கேள்விகள் தமிழ் மொழி, பண்பாடு, வரலாறு சார்ந்தே இருக்கும். அந்த பகுதியை அணுகுவதற்கு இவர்கள் பெற்றிருக்கக்கூடிய தமிழறிவு இவர்களுக்கு பெரிதும் உதவும். நூறு மதிப்பெண்கள் நல்ல தமிழ் அறிவு பெற்றிருந்தால் போதுமானது. இலக்கணம், இலக்கியம் இவை எல்லாமே எங்கிருந்து இருக்கும் என்றால் தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தின் ஆறாம் வகுப்பு பாடநூல் தொடங்கி பனிரெண்டாம் வகுப்பு பாடநூல் வரை ஒருவர் பயின்று விட்டால் எவராக இருந்தாலும் எந்த குடிமைப்பணி தேர்வையும் சிறப்பாக எழுதி வெற்றி பெற்றுவிட முடியும். வேறு எந்த பயிற்சிக்கும் கூட போக வேண்டியதில்லை. அது தனித்தனி துறைகள் சார்ந்ததாக இருக்கலாம். பொருளாதாரம், அரசியல் அறிவியல், வணிகவியல், வரலாறு என்று இருக்கலாம். அப்படி இருந்தாலும் சரி, பத்தாவது வகுப்பு வரை முழு அணுகுமுறையும் அதற்கு மேல் ஒரு பருந்து பார்வை போன்ற பார்வையும் இருந்தாலே இந்த குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றி பெற்று விடலாம். ஏன் இதை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மிக அதிகமான வேலை வாய்ப்புகளை கொண்ட ஒரு தொகுதி இந்த குரூப் ஃபோர். அந்த இளநிலை உதவியாளர், தட்டச்சர் தொடங்கி அலுவலக பணிகள் எல்லாவற்றிலும் அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள்.
என்னென்ன மாதிரியான வேலைகள் அதில் இருக்குது? பணியமர்த்தப்படும்.
அடுத்து அவர்கள் அடுத்த கட்டத்திற்கும் அங்கிருந்து நகர முடியும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பணிகள் அவை.
முதல்நிலை தேர்வில் இந்த குரூப் நான்குக்கான முதல்நிலை தேர்வில் வினாக்கள் எப்படி அமைந்திருக்கும்?
குரூப் நான்கு பொறுத்த அளவில் முதல்நிலை தேர்வு என்று கிடையாது. ஒரே தேர்வு. அன்றாட நிகழ்வுகள், அரிய அறிவியல் நிகழ்வுகள், வரலாற்று நிகழ்வுகள், புவியியல் நிகழ்வுகள் இவை பற்றிய வினாக்கள் நிறைய நிறைந்திருக்கும். பத்தாவது வகுப்பு வரை தமிழ் பயின்ற ஒருவர் அந்த வினாத்தாளை எடுத்தவுடன் அதில் ஐம்பது சதவீத வினாக்களுக்கு நேரடியாகவே விடையளித்து விட முடியும் என்கிற நிலையில் இருப்பார். எளிதில் அணுகிவிடலாம். தமிழில் ஒரு தொண்ணூறு மதிப்பெண்கள் ஒருவர் பெற்று விட முடியும். அப்படி பெற்றுவிட்டால் அந்த முதல் பகுதியில் அங்கிருந்தே அவர் பயணப்பட்டு விட முடியும். இலக்கணம் அதே போல தொடக்க நிலை இலக்கணம், பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக என்பது வரைக்குமான உங்களுக்கு அதில் என்ன அறிவு இருக்கிறது, அடிப்படை திறன் பெற்றிருக்கிறீர்களா என்பதை நீங்கள் உணர்கிற வகையில் அந்த வினாக்கள் இருக்கும்.
இப்போ இருநூறு கேள்விகள் சொன்னீங்க, அதில் நூறு கேள்விகள் தமிழ் தொடர்பான கேள்விகளாக இருக்கும். அவையெல்லாம் எத்தனை மதிப்பெண்களுக்கு, ஒரு ஒரு கேள்விக்கும் எத்தனை மதிப்பெண்கள் என்று ஏதாவது வகை வகை ஓகே.
ஒன்றரை மதிப்பெண் கொள்குறி வகை, டிஸ்கிரிப்டிவே கிடையாது.
ம் ம்
இதுல குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, தமிழ் வழியாக முற்றிலும் பயின்றிருப்பவர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு இருக்கிறது.
ம்.
அது மிகப்பெரிய நல்வாய்ப்பு இவர்களுக்கு. அப்படியானால் இவர்கள் கூடுதலாக அங்கே உள்ளே பணியிலே இணைவதற்கான வாய்ப்பு அதற்குள் இருக்கிறது.
இப்போ ஒருத்தர் வந்து தயார் செஞ்சிட்ருக்காரு, இப்போ வந்து இன்னும் பத்து நாட்களுக்குள் தேர்வு எழுதணும்னா அந்த கடைசி நேரத்தில் அவர் என்னென்ன விஷயங்களில் கவனம் மேற்கொள்ளணும்?
அன்றாட நிகழ்வுகள் அந்த பகுதி தான் பெரும்பாலும் இவர்களுக்கு கொஞ்சம் சிக்கலாக இருக்கக்கூடிய பகுதி. டெஸ்ட் ஆஃப் ரீசனிங் என்று சொல்வார்கள். உங்களுடைய கணிதம் குறிப்பிட்ட ஒன்றை கண்டறிகிற பாங்கு, மூன்று குறிப்புகளை கொடுத்து நான்காவது எப்படி இருக்கும் என்று கண்டறிவது போன்றது. இவற்றிலெல்லாம் கொஞ்சம் பயிற்சி தேவை.
ஒரு தர்க்க அடிப்படையில்.
மற்ற அடிப்படையிலானவை. மற்ற பகுதிகள் இவர்கள் ஏற்கனவே படித்திருந்தால் திருப்புதல் இருந்தால் மட்டும் போதுமானது. தமிழில் இவர்கள் எண்பதிலிருந்து தொண்ணூறு மதிப்பெண்கள் பெருமுயற்சி இல்லாமலே இந்த அனுபவ அடிப்படையிலேயே பெற்றுவிடலாம். இவர்கள் பெற்றிருக்கிற இயல்பான கல்வி. அதற்கு மேல் ஒரு எழுபது மதிப்பெண்கள் பெறுவதென்பது கடினமான ஒன்றல்ல. அதற்கு தயார் செய்வதென்பது எளிதாக அடைந்து விடலாம்.
தமிழில் பட்டம் பெற்றவர்களுக்கான அரசு பணி வாய்ப்புகள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றார் முனைவர் ந. இளங்கோ அவர்கள். உடன் உரையாடினார் அருணன் அவர்கள். உரையரங்கம் நிறைவு பெறுகிறது.